அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது வந்து ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, அனைவருக்கும் தேவையான ஒரு பதிவு. அதனால எல்லாருமே தொடர்ந்து பாருங்க. இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழக்கூடிய இந்த ஆண்டோட முதல் சந்திர கிரகணம். ஒரு ஆண்டுல நாலு கிரகணம் மொத்தம் நடக்கும். அதுல முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கிறது. இது வந்து இந்த சந்திர கிரகணத்துல நிறைய வகைகள் இருக்குது. முழு சந்திர கிரகணம், full lunar eclipse, partial lunar eclipse, penumbral lunar eclipse அப்படின்ட்டு நிறைய இருக்குது. இப்போ நடக்கக்கூடியது வந்து ஒரு ஃபுல் லூனார் எக்லிப்ஸ் தான். இந்த சந்திர கிரகணத்துக்குன்னு ஒரு தனியான சிறப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்ன இதோட சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் நிலவு சிகப்பு நிறத்தில் வானத்துல தெரியும். அதாவது பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்காலத்துலலாம் இந்த பிளட் மூனை வந்து வானத்துல பார்த்தாவே அப்ப இருந்த மக்களுக்கு வந்து அவ்வளவு அறிவியல் ஞானம்லாம் கிடையாது இல்லையா? அப்ப வந்து அவங்க பயந்துட்டாங்க, கடவுள் ஏதோ நமக்கு தண்டனை தர போறாரு, அந்த மூன் வந்து ப்ளீட் ஆகுது, அதனாலதான் அது ரத்த நிறமா மாறிடுச்சு. கரெக்டா சொல்லணும்னா கிரிம்சன் ரெட்டுல இருக்குங்க அந்த மூணு. ஏதோ வந்து நமக்கு வந்து ஒரு கெட்டது நடக்க போகுது, இல்லை வந்து நா நாட்டுல வந்து குழப்பம், கூச்சல், சண்டை, போராட்டம் இவையெல்லாம் நடப்பதற்கு ஒரு அறிகுறி தான் இந்த ரத்த நிறத்துல இந்த நிலா தெரியுது தெரிவது அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளாரே அவங்க வந்து ஒரு அஹ் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அந்த நம்பிக்கையெல்லாம் மாறிடுச்சு. இது வந்து எதனால நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமி, சூரியன், சந்திரன் இது மூன்றும் நேர்கோட்டில் வரதுனால, அது மட்டும் இல்லாம பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேல படுவதனால அது வந்து ஒரு ரத்த நிறமாக மாறுகிறது. இதுதான் அன்னைக்கு நடக்க போகுது. இது வந்து உலகத்துல எந்தெந்த இடத்துல தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவுல தெரியுமா? அதுதான் நமக்கு இப்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இந்தியாவுல இது தெரியாது. ஏன்னா இந்த கிரகணம் அப்படிங்கிறது பகல் நேரத்துல நடக்க போகுது. பகல்ல நம்ம இதுலலாம் கண்ட்ரிலலாம் வந்து நிலவை நம்ம பார்க்க முடியாது. அதனால இது இந்தியாவுல தெரியாது. அதனால பெரிய அளவுல பயப்பட தேவையில்லை. பட் இருந் பட் நம்ம வந்து சில முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம நிச்சயமாக எடுக்கணும். ஆமாங்க, ஏன்னா சில கதிர்வீச்சுகள் வந்து அன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், எந்த ஒரு விஷயத்த நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்னு நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்டார்டிகாவில் சில பகுதிகளில், ஆப்பிரிக்காவோட மேற்கு பகுதி, அதை மாதிரி மேற்கு யூரோப்பு, அமெரிக்கா, அதுக்கப்புறம் கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான், இந்த இடங்கள்லாம் வந்து நிச்சயமாக தெரியும்.
சரி, இந்த கிரகணம் எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலை சரியாக ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு இது ஆரம்பிக்க போகிறது. ஆரம்பித்து காலை ஒன்பது இருபத்தொம்போது மணி முதல் மாலை மூன்று இருபத்தொம்போது மணி வரை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்கள் இந்த கிரகணம் அப்படிங்கிறது நடக்க போகிறது. ஆனால் அந்த முழு சந்திர கிரகணம் எவ்வளோ நேரம், இதில் வந்து எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து நிமிடங்கள் மட்டும்தான் நீடிக்கும். சரிங்களா? ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவில் இதை மாதிரி பிளட் மூன் வந்திருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் கூட செப்டம்பர் ஏழாம் தேதி மறுபடியும் இதை மாதிரி இந்த பிளட் மூன் லூனார் எக்லிப்ஸு நடக்க போகுது. அதை இந்தியாவிலையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இன் இப்போ இந்த நாள், இந்த பதினாலாம் தேதி லூனார் எக்லிப்ஸ் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் அந்த நேரத்தில் கட்டாயமாக பண்ணலாம். ஏன்னா ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் அன்றைய தினம் நிகழப்போகிறது. அதனால உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில இப்ப நீங்க நெகட்டிவா இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் நீங்க நெகட்டிவான சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ நீங்க பாசிட்டிவா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடே வந்து உங்களை இன்னும் மேலே கொண்டு வரும். இந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த ஒரு மாற்றம் நடக்கும். சில பேர் மனசால ரொம்ப வீக்கா இருப்பாங்க, எதுனாலும் டக்கு ஆகும்னா அழுதுருவாங்க, அப்படியே போய் ஒரு மூலையில உட்காந்துப்பாங்க, ரூமை வந்து லாக் பண்ணிட்டு உள்ளார போய் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துப்பாங்க. அதை மாதிரிலாம் ரொம்ப எமோஷ்னலாக வீக்காக இருக்கிறவங்க இன்னும் வீக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த தினத்துல உங்களுடைய திங்கிங்கை மாற்றிக்கோங்க, பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாகவே நமக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப அந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருசாக ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இங்கே நம்ம இந்தியா தமிழ்நாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம உண்மையான சந்திர கிரகணம் அப்படின்னா கோயிலை மூடிடுவாங்க, சாப்பாடெல்லாம் வந்து கெட்டு போயிடும், ரேடியேஷன் அதில் பட்டு, அதனால அருகம்புல் அதில் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும்ட்டு ஏற்கனவே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்கிறீங்க. நம்ம கண்ட்ரியில பாதிப்பு இல்லை அப்படின்னா கூட நாம வந்து முன்னெச்சரிக்கையா ஒம்போதரைலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் ஒரு அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் வெளியில போகாமல் இருப்பது நல்லது. ரொம்ப எமர்ஜென்சியான விஷயங்களை கூட நீங்கள் முன்னாடி நாள் பண்ணிடுங்க, அந்த நாள் மட்டும் நீங்கள் எதுவும் போகாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வெளியில டாய்லெட் இருக்கு, நான் வெளியில போய் தான் போகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஷால் மாதிரி போட்டுட்டு நீங்கள் போகலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது, போகக்கூடாதுன்னு கிடையாது. பட் போகாமல் இருக்கிறது to be on the safer side அது நல்லது. ஸோ போகாதீங்க. அதே போல் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம் சாப்பிடலாம் தண்ணி குடிக்கலாம், படுத்து தூங்கலாம், எல்லாமே செய்யலாம். எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம், அதை பார்த்துக்கோங்க.
அதே போல் ஷார்ப்பான திங்ஸை அந்த நேரத்தில் நீங்கள் தொடாதீங்க, டீல் பண்ணாதீங்க. லைக் கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுக்காதீங்க. நெயில் கட்டரு அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. கட் பண்ணுறது, துணி தைக்கிறது, இதை மாதிரியான விஷயங்களும் பண்ணாதீங்க. அதே போல் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் கிட்டக்க போய் உட்கார்றது, லைக் கம்ப்யூட்டரு ஆகட்டும் அல்லது லேப்டாப்போ அல்லது வந்து மொபைலை ரொம்ப நேரம் பார்க்குறதோ, ஏன்னா இது வந்து ரேடியேஷன் நம்ம கண்ணுக்கு தெரியாது அது எந்த அளவில் இருக்கும்ன்ட்டு. ஸோ அதை அது இல்லாமல் கூட நீங்கள் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் ரொம்ப ஹெவியான திங்ஸ் எல்லாம் இங்கே தூக்கி அங்கே வைக்கிறது, அங்கே தூக்கி இங்கே வைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் அன்றைய தினம் செய்யாதீங்க. ஸோ இவ்வளோதான் நம்ம வந்து அன்னைக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும். மற்றபடி மற்றவங்க எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களும் நார்மலாகவே செய்யலாம். இந்த கிரகணம் முடிஞ்சதும் வீடெல்லாம் கழுவி விடுவாங்க. அப்புறம் வந்து பூஜை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் புதுசாக சமைப்பாங்க. அந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் வந்து இந்த கிரகணத்துக்கு தேவையில்லை. ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தவும் போவதில்லை. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு நீங்கள் கனவு காண்றீங்களோ, உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய வேண்டுதல் என்ன, அதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு பெரிய தெய்வங்கள் அப்படின்னு யாருன்னா சூரியன், சந்திரன் தான். தினம்தோறும் இந்த உலகத்தை காக்கிறவங்க, வெளிச்சம் தரவங்க, உயிர் மக்கள் வாழ்வதற்கு ரொம்ப முக்கியமானவங்க சூரியன், சந்திரன். ஸோ அவங்க கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற சொல்லி கேளுங்க. அதே போல அந்த பயம் பதட்டம்லாம் அந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. ரொம்ப ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு அன்றைய தினம் நீங்கள் இருக்கணும். இவ்வளோ மட்டும்தாங்க நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.